இதுதாங்க இந்தியன் ஆர்மிக்கு ஹெலிகாப்டர் செய்கிற இடம் கர்நாடகாவில்.
தும்கூர்
இந்த ஏரியா பேர் என்னதுன்னா தும்கூர்.
தும்கூர் தும்கூர்.
உள்ளே ஃபோன் அலோடு இல்லையா, அதனால தான் வீடியோ வெளியிலே இருந்து எடுத்து போட்டுறேன். அது ஒரு ஹெலிகாப்டர் இருக்குது பாருங்கள், பொம்மை மாதிரி மேலே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதோ இந்த மாதிரி தான் இங்கே ரெடி பண்ணுறாங்களாம். இங்கே இங்கே ஃபோன் அலோடு இல்லை, வெளியிலே கொடுத்துட்டு போயிடணும் செக்யூரிட்டி கேட்டில். டெமோ ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா பெங்களூர்லேருந்து ஒரு தொண்ணூறு தொண்ணூறு கிலோமீட்ரு நூ நூறு கிலோமீட்டர் கிட்ட டிஸ்டன்ஸில் இருக்கோம். இந்த ஊர் ஃபுல்லாக சரியான வெயில், சென்னையை விட ரொம்ப மோசமாக இருக்குது வெயில். ஃபுல் ஃபுல்லாக வறட்சி தான், இங்கே ஒன்றுமே கிடையாது. நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் எப்படி ராமநாதபுரமோ அதே மாதிரி தான் இங்கே இருக்குது. சுத்தமாக தண்ணியே கிடையாது. ஹோட்டலில் இங்கே சாப்பிட்டா கூட குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. எல்லாம் காசு கொடுத்து தான் வாங்கி குடிக்கிறாங்க, அந்த அளவு இருக்குது. நம்ம வந்து தண்ணி கர்நாடகா தரல, அது தரல, இது தரலலாம் சொல்கிறோம்ல, நம்ம ஊரே பரவாயில்ல, எவ்வளோ மேலு. நம்ம ஊர் சொர்க்கம் தமிழ்நாடு நிஜமாவே. இந்த ஊர் ரொம்ப மோசம், குடிக்கிறதுக்கு கூட தண்ணி தர மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாகுது இங்கே, அந்த அளவு கஷ்டம். ஆனால் இவங்களும் பாவம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவு வறட்சி ஃபுல். நான் வீடியோவில் கண்டினியூ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ தென்னை மரம் எல்லாமே காஞ்சி போயிருக்குது. வாழை மரம் எங்கன்னா காஞ்சி போய் பார்த்துக்கிறீங்களா? வாழை மரம் அப்படியே அப்படியே வெயிலில் அப்படியே காஞ்சி போயிருக்குது, செடிங்கெல்லாம் காஞ்சி போயிருக்குது. அந்தளவுக்கு மோசமாக இருக்குது. நான் வீடியோவில் கண்டினியூ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ தென்னை மரம் எல்லாம் ஃபுல்லாகவே காஞ்சி போயிருக்கு பாருங்க. சுத்தமாக ஒன்றுமே இல்லை, எல்லாம் செடி கொடி எல்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது.
நான் கூட சார் இல்லை, வண்டி கூட வண்டி கூட தான் இப்போ நான் நாளைக்கு வர்றது இன்னைக்கு.
பண்ண இன்னைக்கே பண்ண ஆரம்பிக்கவான்னு இல்லை, நீங்கள் நாளைக்கு காலையிலேயே வாங்க. நாளைக்கு உண்டா அவங்க ஆஃபீஸு.
இந்த சர்ச்சு பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் கட்டியிருக்காங்க. ரொம்ப பழைய சர்ச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த இடம்லாம் பாருங்க எவ்வளோ ஸ்லோப்பாக இருக்குது பாருங்க. அப்படியே சல்லுன்னு போகுது வண்டி, ஆக்சிலேட்டரே கொடுக்க வேண்டாம். சூப்பராக இருக்குது வியூ. நைட்டில் சரியான கூலிங்காக இருந்ததுங்க. ஆனால்.